மனுஷன் எங்கிருந்து வந்த மண்ணில் இருந்து ஆதாமை படைத்து அப்படிதானே ஆதாமை படைத்து அப்புறம் அவருக்கு அயர்ந்து நித்திரை வர பண்ணி அந்த விழாவில் ஒரு எலும்பை எடுத்து ஏவாலை உருவாக்கி அவர்களுக்கு கொடுத்து அவங்க இணைந்து தான் மொத்த உலக மக்கள் வந்திருக்காங்க இப்படி வந்து வந்திருக்காங்கன்னு சொல்லக்கூடியவங்க குறைந்தபட்சம் மூன்று பேர் இருக்காங்க ஒன்று யூதர்கள் இரண்டாவது கிறிஸ்தவர்கள் மூன்றாவது இஸ்லாமியர்கள் மனிதன் குரங்கில் இருந்து தோன்றினான் என்று நம்ப கூடியவங்க ஒரு கூட்டம் இருக்குது அவங்க யாரு டார்வின் நாத்திகர்கள் கடவுள் இல்லை என்று நம்ப கூடியவங்க அதை நம்புறாங்க கடவுளின் உடலின் பல பாகங்களில் இருந்து வந்தவர்கள் என்று நம்பக்கூடியவர்கள் இந்துக்கள் சாதுர் வர்ணம் மயா சிருஷ்டம் குணகர்ம விவாகசக நான்கு வர்ணங்களாக மக்களை நானே பிரித்தே படைத்தேன் குணகர்மத்தின் அடிப்படையில் குண கர்மத்தின் அடிப்படையில் பண்பாடு மற்றும் செயல்களின் அடிப்படையில் நானே மக்களை நான்கு ஜாதிகளாக மரணங்களாக நிறங்களாக பிரித்தேன் நானே படைத்தேன் அப்படின்னு கடவுள் சொல்றார் இது நம்புறவங்க இந்துக்கள் நீங்க ஆக்சுவலா எதை நம்புறீங்க ஆதாமியவாள் மூலமா தான் வந்துடுங்க ஆனா ஆதாமியவாள் மூலமாகத்தான் நாம் வந்திருந்தாலும் நீங்க என்ன ஜாதி அப்படின்னு கேட்ட உடனே ஏதோ ஒரு இந்துத்துவ ஜாதிக்கு பேரை சொல்றோமா இல்லையா